இணைவதற்கான படிவம் உங்களிடத்திலே கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. கட்சியில் இணைய விரும்பும் உறவுகள் அதனை பூர்த்தி செய்து மேடை அருகே கொடுத்து உங்களை கட்சியில் இணைத்துக் கொள்ளலாம்.
முத்துக்குமாரே முத்துக்குமாரே வீர வணக்கம். உன் மூச்சு காற்று திராவிடத்தையும் ஆரியத்தையும் கருவறுக்கும். பெருமைக்குரிய வீரம் செறிந்த எமது வீர பெரும் பாட்டன்கள் மாவீர பாட்டன் சுந்தரலிங்கனார் தொடங்கி, வஉசி தொடங்கி, பாரதி தொடங்கி, வெள்ளையத்தேவன் தொடங்கி ஒரு வீர பெரும்பாட்டன்கள் அழகு முத்துக்கோன் பிறந்த மண்ணில் எங்கள் மாவீர தமிழன், நெருப்பு தமிழன் முத்துக்குமார் அவர்களுக்கு நடைபெறுகிற இந்த புரட்சி தீ வணக்க பொதுக்கூட்டத்தில் சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற கோவில்பட்டி சட்டமன்ற தொகுதி உறவுகள் அனைவருக்கும், எனக்கு பின்பாக நெருப்புரை ஆற்றுவதற்காக வருகிற எங்கள் தாய்ப்புலி அண்ணன் செந்தமிழன் சீமான் உள்ளிட்ட அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் மாலை நேரத்தில் புரட்சி கலந்த சம்மாந்த வணக்கங்கள். பெருமைக்குரிய உறவுகளே, ஏன் முத்துக்குமார் தன்னுடைய உயிரை கொடுத்தார்? எதற்காக கொடுத்தார் உறவுகளே? மரபணு மாற்றப்பட்ட கத்தரிக்காயை போல, மரபணு மாற்றப்பட்ட தக்காளியை போல, மரபணு மாற்றப்பட்ட தக்காளியை போல திராவிடத்தால் மரபணு மாற்றப்பட்டு தன் மொழியை மறந்து, தன் கலையை மறந்து, தன் இலக்கியத்தை மறந்து, தன் பண்பாட்டை மறந்து ஒரு ஈன தமிழர்களாக வாழ்ந்த கூட்டத்தை நெருப்பு தமிழர்களாக ஏன் மாற்றினான் உறவுகளை? எதற்காக மாற்றினான்? பக்கத்திலே ஒரு சின்னம் சிறிய தேசம். இன்றைக்கு நாம் தீர்மானம் போட்டுக் கொண்டிருக்கிறோம், தமிழை ஆட்சி மொழியாக்கு, தமிழை வழிபாட்டு மொழியாக்கு, தமிழை கல்வி மொழியாக்கு, தமிழை நீதிமன்ற மொழியாக்கு என்று இன்றைக்கும் தீர்மானம் போட்டுக் கொண்டிருக்கிறோம் உறவுகளே. ஆனால் பக்கத்தில் ஒரு சின்னம் சிறிய தேசம், நாம் கனவு கண்ட தேசம், சாதிகள் ஒழிந்த தேசம், சமத்துவம் நிலவிய தேசம், அறிவியல் விழுமிகளை கொண்ட தேசம், அப்படிப்பட்ட தேசம் உலகத்தில் ஒரு தேசம். அந்த தேசம்தான் ஈழ தேசம். அந்த ஈழ தேசத்தில் ஈழ தமிழ் உறவுகள் கொந்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். உலக தமிழர்களே, நீங்கள் தூங்கி கிடக்கின்றீர்களே என்று தன்னுடைய தேகத்தில் தீயை மூட்டி திராவிடத்தில் மரபணு மாற்றப்பட்ட தமிழர்களை மானத்தமிழனாக, மானத்தமிழச்சியாக மாற்றி காட்டிய பெருநெருப்பு தமிழன் முத்துக்குமார் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஏன் அந்த தேசம் உறவுகளை இன்னைக்கு பன்னாட்டு முதலாளிகளை கூட்டி வைத்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற இயற்கை வளங்களை கொள்ளை போட்டு கூட்டி கொடுக்கிற, காட்டி கொடுக்கிற திராவிட தேசத்திற்கு முன்னாலே அந்த ஈழ தேசத்தில் எப்படிப்பட்ட தேசத்தை படைத்தான் தெரியுமா உறவுகளே? உயிர்மணியம் கொண்டவன் தமிழன் என்பதற்காக எண்ணீர் தலைவன் பிரபாகரன் அவர்கள் அன்றைக்கு ஈழ தேசத்திலே தமிழீழ சோசலிச குடியரசு நாட்டிலே பன்னாட்டு முதலாளிகள் வருகிறார்கள், செல்போன் டவர் வைக்க வருகிறார்கள். அந்த செல்போன் டவர் வைத்தால் ஈக்கள் சாகுவாமே, காக்கை குருவிகள் செத்து போகுமாமே அந்த கதிர்வீச்சில் அப்படி என்று கேட்கிறான் அந்த பன்னாட்டு முதலாளிகளிடம். ஆமாம், கதிர்வீச்சால் காக்கை குருவிகள் அனைத்தும் சாவத்தான் செய்யும் என்று. அப்படி அந்த காக்கை குருவிகள் செத்தால் என் தமிழில சோசியலிச குடியரசு நாட்டிலே செல்போன் டவர் வேண்டாம் என்று பன்னாட்டு முதலாளிகளை விரட்டி அடித்த உயிர்மைய தலைவன் அந்த தேசத்தை அழித்து விட்டான். தமிழர்களை நீங்கள் நெருப்பாக மாறி அந்த தமிழர்களை காணுங்கள் என்று தீக்குளித்தான் என் தம்பி முத்துக்குமார் அவர்கள். என் தம்பி முத்துக்குமார் அவர்கள் இன்றைக்கு மலையை குடைந்து ஆற்று மணலை அள்ளி குளத்து மணலை அள்ளி நிலத்திற்கு கீழே இருக்கிற என் பூமி தாயின் மார்பகத்தை பிளந்து ரத்தத்தை உறிஞ்சுவதை போல இன்றைக்கு பல்வேறு வகையான நாசகார திட்டங்களை கொண்டு வருகிற கொலைகார கூட்டத்திற்கு முன்னால் என் தலைவன் என்ன செய்தான் தெரியுமா உறவுகளே? ஈழத்தில் என்ன செய்தான் தெரியுமா? மே 19 அந்த 16, 17, 18, 19 தேதிகளில் 2009 முள்ளிவாய்க்கால் படுகொலை நேரியலில் அந்த வன்னி பகுதி, அந்த வன்னி பகுதி, அந்த வன்னி பகுதியில் இருக்கிற இரணைமடு ஏரி, அந்த இரணைமடு ஏரிதான் உறவுகளே அந்த வன்னி நிலத்திற்கு தாயை போல பாலூற்றிய நீரை கொடுக்கின்ற தேசம். அந்த இரணைமடு ஏரியை சுற்றி இந்தியாவின் தலைமையில் 11 நாட்டு தளபதிகள் திட்டம் வகுத்து கொடுக்க சிங்கள ராணுவ வீரர்கள் 40,000 வீரர்கள் இரணைமடு ஏரியை சுற்றி இருக்கிறார்கள். புலி தளபதிகள் திட்டம் வகுத்துக் கொடுக்கிறார்கள். தலைவர் அவர்களே, இந்த இரணைமடு ஏரியை உடைத்தோம் என்றால் 40,000 சிங்கள வீரர்கள் சலசமாதி ஆகிவிடுவார்கள். இந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டுமா என்று என் தலைவன் பிரபாகரன் கேட்கின்ற பொழுது என் தலைவன் பிரபாகரன் என்ன சொன்னான் தெரியுமா? என்ன சொன்னான் தெரியுமா? இங்க இருக்கிற மலைகளையும் ஆற்று மலையும் குளத்து மலையும் கொள்ளையடித்து கூட்டி கொடுக்கிற காட்டி கொடுக்கிற திராவிட கைவர்களுக்கு மத்தியிலே என் தலைவன் என்ன சொன்னான் தெரியுமா? அவர்களே, தளபதிகளே, இந்த இனங்கட்ட கேடுகட்ட திட்டத்தை தீட்டி வைத்திருக்கிறீர்களே, நீங்கள் இரணைமடு ஏரியை உடைத்தீர்கள் என்றால் அந்த ஓடி வருகிற அந்த நீரை கொண்டு ஆயிரக்கணக்கான டன் மணலாக குமியுமே, எமது ஈழ நிலம் மணல் மேடாக ஆகிவிடுமே, பாலைவனமாக மாறிவிடுமே, இதை மீட்பதற்கு ஓராயிரம் ஆண்டுகாலம் ஆகிவிடுமாடா தம்பி. இன்றைக்கு சிங்களவர்கள் அந்த நம் நிலத்தை கைப்பற்றிருக்கிறார்கள். நாளைக்கு அவர்களிடம் சண்டையிட்டு நிலத்தை மீட்கலாம். ஆனால் நீங்கள் திட்டம் தீட்டியிருக்கிற அந்த திட்டத்தை தீட்டினால் ஒட்டுமொத்த தமிழீழம் சுடுகாடாக மாறிவிடும். இது திட்டத்தை தீட்ட வேண்டாம் என்று எதிரிக்கு கூட தன்னுடைய இயற்கை வளம் பாதுகாக்க வேண்டும் என்று திட்டம் தீட்டிய அந்த தமிழீழ சோசலிச குடியரசு நாட்டை பகைவன் அழித்து விட்டான். தமிழா, நீ நெருப்பாக மாற என்று என் தம்பி முத்துக்குமார் தன்னுடைய தீக்குளித்தான். தீக்குளித்தார் அவர்களே. இப்படிப்பட்ட அந்த தமிழீழ சோசலிச குடியரசு நாட்டில் உலகத்தில் எங்கு பார்த்தாலும் தமிழன் என்றால் கூட்டிக் கொடுப்பவன், தமிழன் என்றால் காட்டிக் கொடுப்பவன், தமிழன் என்றால் சாதி வெறி பிடித்தவன், தமிழன் என்றால் மதவெறி பிடித்தவன் என்று சொல்வதற்கு மத்தியில் உலகத்தில் 23 வல்லாதிக்க நாடுகளை தன்னம் தனியாக களத்தில் சிதறாடி வீட்டிற்கு ஒரு குழந்தை கொடுங்கள், உங்களுக்கு விடுதலை பெற்று தருகிறேன் என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல் தன்னுடைய 2 குழந்தைகளையும் பலி கொடுத்த ஒரு தலைவன், எந்த தலைவன்? பிரபாகரன். அந்த பிரபாகரன் காட்டிய நெருப்புத்தான் 2009 ஈழம் அழிந்து விட்டது, தலைவர் இறந்து விட்டார் என்ற செய்தியை சொல்லி எதிரிகள் கொக்கரித்த வேளையில் எங்களை போன்ற சிறு சிறிய நெருப்புகள் எல்லாம் அழுது புரண்ட வேளையில் எங்களை கலந்த தமிழ்நாடு முழுக்க சின்னம் சிறிய நெருப்புகளை எல்லாம் ஒன்றாக திரட்டி பெருநெருப்பாக மாற்றி இன்றைக்கு ஆரிய படைகள் என்ற நெடுஞ்செழிய பாண்டியனுடைய பேரன் எங்கள் அண்ணன் Senthamizh Seeman இன்றைக்கு ஆரியத்தையும் திராவிடத்தையும் தமிழ்நாட்டு மண்ணிலிருந்து கருவறுப்பதற்காக ஓராயிரம் ஒரு முத்துக்குமார் தீக்குளித்தார். இன்றைக்கு லட்சக்கணக்கான முத்துக்குமார்களை இந்த மண்ணிலே மாற்றி காட்டியவன் எங்கள் அண்ணன் Senthamizh Seeman. ஆகையினால் உறவுகளே, இந்த கோவில் பற்றி வாழ்கின்ற மான தமிழச்சி மார்பகத்தில் பால் குடித்த பச்சை தமிழர் கூட்டமே, உறுதியெடுத்துக் கொள்ளுங்கள், உறுதியெடுத்துக் கொள்ளுங்கள். ஈகை தமிழன் முத்துக்குமாரை நெருப்பை ஏந்தி நீங்கள் உறுதியெடுத்துக் கொள்ளுங்கள். வருகிற தேர்தலில் எங்கள் காவிரி உரிமையை பறித்த கொலைகார காங்கிரஸ் கட்சியை, எங்கள் காவிரி உரிமையை இன்றைக்கும் பறித்துக் கொண்டிருக்கிற மதவாத பாரதிய ஜனதா கட்சியை, இந்த காங்கிரஸ் கட்சிக்கும் பாரதிய ஜனதா கட்சியின் காலை நக்கி குடித்துக் கொண்டிருக்கிற அதிமுக திமுக என்கிற திராவிட கட்சியை கருவறுப்போம், கருவறுப்போம் என்று உறுதியெடுத்துக் கொள்ளுங்கள், என்று உறுதியெடுத்துக் கொள்ளுங்கள். வருகின்ற தேர்தலில் எங்கள் மண்ணை பறித்த காங்கிரஸ் உதற்கு என்னடா எங்களுடைய மான தமிழன் வாக்கு என்று உறுதியெடுத்துக் கொள்ளுங்கள். வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் எங்கள் முல்லை பெரியாற்றின் உரிமையை பறித்த பகைவன் பாரதிய ஜனதா கட்சி, காங்கிரஸ் கட்சி, அதற்கு துணையாக இருக்கிற அதிமுக திமுக கட்சியை துடைத்து எரிய வேண்டும் என்று உறுதியெடுத்துக் கொள்ளுங்கள். வருகிற தேர்தலில் எங்கள் கண்ணெதிரே எங்கள் முப்பாட்டி எங்கள் காவிர வரவி தாயை மார்பகத்தை பிளந்து ரத்தத்தை உறிஞ்சிய போல ஒரு நாளைக்கு 1 கோடி லிட்டர் தண்ணீரை உறிஞ்சி இன்னைக்கு கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறான் பெப்சி கொக்கோ கோலா. அந்த கைவர்களை விரட்ட வேண்டும் என்று நமது தமிழன் முத்துக்குமாரை உறுதியெடுத்துக் கொள்ளுங்கள். உறவுகளே, நமது மண்ணை காக்க, மக்களை காக்க இந்த Naam Tamilar கட்சி போல ஒரு கட்சி இல்லை உறவுகளை. நாற்புறத்தும் பகைவர் கூட்டம், நடுப்புறத்தின் நம் தமிழ் தாய் காப்பதற்கு தமிழர்களே வாருங்கள் என்று கத்திக் கொண்டிருக்கிறார். இதுதான் கடைசி, இதுதான் கடைசி. அழிவின் விளிம்பு நிற்கிற தமிழகத்தை உலகத்தின் முதல் மாந்தன் தமிழன், அவன் பேசிய முதல் மொழி தமிழ். அப்படிப்பட்ட உலகமே போற்றுகின்ற அந்த தமிழினம் அழிவின் விளிம்பில் இருக்கிறது. அந்த விளிம்பிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்றால் நமது மான தமிழன் முத்துக்குமாரை அந்த நினைவு தினத்தில் அவன் மீது உறுதியெடுத்துக் கொண்டு நீங்கள் நெருப்பாக பணியாற்ற வேண்டும். வருகிற தேர்தலில், பாராளுமன்ற தேர்தலில் விவசாய சின்னத்திற்கு வாக்களித்து அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும், வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று மாவீரன் முத்துக்குமாருடைய நினைவு தினத்தில் உறுதியெடுத்துக் கொள்ளுங்கள் உறவுகளை என்று கேட்டுக்கொண்டு இருப்பாய் தமிழா நெருப்பாய், இருந்தது போதும். நீ காங்கிரஸ் கட்சி, கொலைகார காங்கிரஸ் கட்சி, கொள்ளைக்கார காங்கிரஸ் கட்சி, கூட்டி கொடுக்கிற காங்கிரஸ் கட்சி, இத்தாலி சோனியா எருமை காங்கிரஸ் கட்சிக்கு நீ சேர்ந்தது போதும். நீ நெருப்பாய் மாற வேண்டும். இருப்பாய் தமிழா நெருப்பாய், இருந்தது போதும். இந்திய துணைக்கண்டத்தை மதவெறி கும்பலால் ஆட்சி அதிகாரத்துக்கிற அந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு நீ தேர்ந்தது செருப்பாய் இருந்தது போதும் என்று நீ நெருப்பாய் மாற வேண்டும். இருப்பாய் தமிழா நெருப்பாய். தமிழினத்தின் உரிமைகளை டெல்லிக்காரன் காலடியில் காட்டி கொடுத்து கூட்டி கொடுத்து தன்னுடைய மகளுக்கும் மகனுக்கும் பதவி சுகம் பெற்றுக் கொடுத்த திமுகவை தமிழ்நாட்டு மண்ணின் துணை நீ நெருப்பாய் மாற வேண்டும் தமிழா, நெருப்பாய் மாற வேண்டும் தமிழா என்று கேட்டுக்கொண்டு இருப்பாய் தமிழா நெருப்பாய். நீ இருந்தது போதும். இதுவரை திராவிட கட்சிகளுக்கும் ஆரிய கட்சிகளுக்கும் தந்த செருப்பாய் நீ நெருப்பாய் மாற வேண்டும். ஏனென்றால் நெருப்பைத்த நாளுக்கு பற்றாது, ஏனென்றால் நெருப்பைத்தான் துரோகம் பற்றாது. நீ நெருப்பு தமிழனாக மாற வேண்டும். குட்ட குட்ட நீ குனிந்தால் உலகத்தில் குட்டி கொண்டேதான் இருப்பான். முரசு கொட்டியடா உன் பகைவன் படரியில் குதிகால் பட ஓடி பறப்பான். வஞ்சினம் முழக்கியடா மானத்தின் வல்லமை உன் பகை உடைக்கும். நெஞ்சில் தமிழ் வீரம் பொங்க நில்லடா, நிமிர்ந்த வரலாறு கிடைக்கும், நிமிர்ந்த வரலாறு கிடைக்கும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த தோழர்களுக்கும் கேட்டுக்கொண்டிருக்கும் உறவுகளுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்து வீரத்தமிழர் முன்னணி மாநில ஒருங்கிணைப்பாளர் செந்தில்நாதன் அவர்கள்.